ஏன்பா தம்பி, ஊருக்கே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேருக்கும் தெரியும். எட்டு கோடி பேர்னா எட்டு கோடி பேர், எட்டு கோடி பேரும் தமிழர்கள் அல்ல. தமிழர்கள் என்ன ஒரு நாலு ஒரு நாலு கோடி பேர் இருப்பானா, அதில் ஒன்றே முக்கால் கோடி பேர், ஆமாம் குடிகாரன். ஒன்றே முக்கால் கோடி பேர் குடிகாரன். எழுபது லட்சம் பேர் நிரந்தர குடிகாரன். ஆணு பொண்ணு பொண்டாட்டி கிண்டாட்டி புள்ள கிள்ள கூத்தியா ஈத்தியா வப்பாட்டி மயிறு எல்லாமே தான் கூற்று. இப்போ தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு பார்த்தேன் நேற்று ஒரு இது அந்த பட்ஜெட்டில் எவ்வளோ ஆயிரத்தி இரநூறு கோடி தான் என்னமோ வருமானமாப்பா தமிழ்நாட்டுக்கு. கஜானாவுக்கே அவ்வளவுதான், ஒம்பது லட்சம் கோடி வந்து இது கடன் இருக்குது. இதுக்கு மேலே வந்து ஒரு முப்பத்தி எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கி தான் இந்த பட்ஜெட்டெல்லாம் சரி பண்ண போகிறாரு. ஏடா புறம்போக்கு எவன்டா கடன் அடைக்கிறது? இவ்வளோ பணத்தையும் இவங்க எத்தனை போடாங்க. ஏ ஐம்பது அறுபது வருஷமாக இந்த திட்டம் வரும், அந்த திட்டம் வரும், வேலை கிடைக்கும், மயிரை கிடைக்கும், புடுக்கு இப்படி எதுவுமே நிறைவேறாடா. புறம்போக்கு யோசிச்சு பாருடா, திங்க் பண்ண மாட்டீங்களாடா? என்னடா ரோடு நல்லா இருக்குதா, எந்த தொழில் நல்லா இருக்குது, வேலை என்னமோ போட்டிருக்கான், இங்கே காலி பணிகள் நாற்பதாயிரம் பேராண்டா காலி பணியிடங்களாண்டா. ஏற்கனவே வேலை செய்ய ஆசிரியர் பஸ்ஸு ஓட்டினவனுக்கு துட்டு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலடா. பஸ்ஸு ஓட்டின டிரைவர்லாம் இன்னும் சண்டை போட்டுக்கிறான். ரோட்டில் போய் பாரு, எவனுக்குமே சம்பளம் கொடுக்கல, மயிரை பிடுங்கல, கத்த கட்டல. இவ்விடுங்க அந்த டாஸ்மாக்கு இதில் இதில் ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபான்னு ஊழலை பண்ணி மயிரை பண்ணி அதுலேயும் உள்ளே போக போகிறான். டேய் தமிழ் பசங்களா, பாவம்டா டே, உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குதா. எனக்கு நிறைய பாஷைகள் தெரியும்டா, நான் எப்படியோ போயிச்சுப்பேன், மியூசிக்லாம் வாசிப்பேன், மயிரை பிடுங்குவேன். எங்கேயோ ரோட்டில் போய் கூட ஒரு கிட்டாரை வாசிச்சு இல்லை ஒரு வயலின் வாசிச்சு கூட நான் படிச்சு போய் எப்படா போய்ப்பேன். டேய் இவனுங்களை தொத்துக்கடா. அந்த திமுக கட்சிக்காரன் இல்லை, ஒரு கட்சிக்கார பையிலும் இங்கே இருக்கிற வரைக்கும் நீ உருப்பிட மாட்டே, செத்துடுவாடா, செத்துடுவ. இயற்கை அதுக்கு முன்னால் ஒரு நாள் கொண்டு இந்த மாதிரி பாவம் பண்ணுறதுக்கு இயற்கை ஒன்று கொண்டுடுடா. டேய் ப்ளீஸ்டா, டேய் தம்பிங்களா, டேய் நல்லா புரிஞ்சுங்கடா. தாத்தா இப்படி கத்துறேன், நீங்கள் கத்தணும்டா, நீங்கள் கேட்கணும்டா, நீங்கள் ஒன்று சேரணும்டா. நீங்கள் ஒன்று சேர்ந்து மயிர் பிடுங்கிறதுக்காடா ஃபோன் வச்சுருக்கீங்க. அங்கங்கே நடக்கிற அக்கிரமத்தெல்லாம் எடுத்து வீடியோ போடாடா. அட்லீஸ்ட் யூடியூப்லேயாவது நல்லா நிறைய வியூஸுங்க வந்து மானிட்டைசேஷன் ஆச்சு, அதுலேயாவது காசு கிடைக்கும். சும்மா சரவணா ஸ்டோரில் பிடுங்குறேன், அங்கே போய் நக்கிறேன், இங்கே போய் சக்கரன்ட்டு சப்பின்னு இருக்கிறீங்க. தரித்திரம் பிடிச்சணும் பிள்ளைங்கள பாருடா. டேய் உன் பிள்ளைங்க பத்து பிள்ளைங்க ரோட்டில் பிச்சை எடுக்குதுடா, பிச்சை எடுக்குதுடா குடிகார நாயை. ஒன்றே முக்கா கோடி குடிகார நாயங்களுக்கு சொல்கிறேன், எழுபது லட்சம் நிரந்தர குடிகார நாயங்களுக்கு சொல்கிறேன், திருந்துங்க. இந்த திமுக கட்சியை அடியோட வேரோட, அதிமுக கட்சியை அடியோட வேரோட, இது இது ரெண்டு தான் டேஞ்சர். மற்றது எப்படியோ கூட போட்டோம், நமக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் காலங்காலமாக டேஞ்சருடா, காலங்காலமாக டேஞ்சருடா. இவனுங்களை வாழ விடாதீங்கடா, தொட்டி தொட்டி அடிங்கடா, சோறு கொடுக்காதீங்கடா. இங்கே ரோட்டில் பஸ்ஸில் லாரியில் அடி போட்டு சத்தா கூட அனுதாபம்லாம் பார்க்காத, வேணா வீடியோ எடுத்து ரீல்ஸில் போட, அவன் ஏதாவது கா நல்லா இருந்ததுன்னா காசு கொடுப்பான். இவங்களுக்கு பாவம் பரிதாபம் பார்க்காத, நடு ரோட்டில் சாவிட்டோம், வியாதி வந்து சாவிட்டோம், கொரோனா வந்து சாவிட்டோம், எப்படி வேணா இவங்க சாகணும்டா. அதான் இது இயற்கையுடைய தீர்ப்பு. அது இங்கே இருக்கிற வக்கீல் மயிறு நீதிபதி திட்டு பையன் அல்ல கையன் சொறி பூச்சவனுடைய தீர்ப்பு இல்லை.
இயற்கையின் தீர்ப்பு நாசமாக அவங்க சாவானுங்க. கொஞ்சம் கொஞ்சம் பாவம், ஐம்பது அறுபது வருஷமாக பாவம் பண்ணியிருக்கானுங்க ரெண்டு பேரும். அதிமுக காரனு திமுக காரனு கூட்டு போயிடுவோம், கூட்டு திட்டானுங்க. ரெண்டு பேரும் ஒன்றா பேசுவான். இவனுங்க அங்கே கூட அந்த அங்கே ஒருத்தர் இருக்கிற பேர் மந்திர் மந்திர், அந்த மந்திரி தந்திரி கிந்திரி எல்லாருமே ஒரே சுந்தரிக்கிட்ட படுக்கிறவன் தான்டா. சும்மா வருவாளா சுந்தரி? எல்லாரும் சுந்தரிக்கிட்ட போய் சப்பு சப்புன்னு சப்பு இருட்டு. ஒழுங்காக திருந்துங்க, எல்லாம் செத்து போங்க. செத்து செத்து. இயற்கை வந்து உன்னை கொல்றதுக்கு முன்னால் நீயே போய் சுடுகாட்டில் பட்டு சாவு. நீ இருக்கிற இடமே சுடுகாடு தானே.